சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவுக்கு அடித்த அதிர்ஷ்டம், கூட்டணி கணக்கு மாறுகிறது, தவெகவுக்கு வெற்றியா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க முழுமையான ஒரு காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எந்த கட்சி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கிறது. அடுத்த முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள்? தற்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருமா, இல்லை என்றால் நம்முடைய அதிமுக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சிக்கு வரப்போகிறதா, இல்லை வந்து புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெக ஆட்சிக்கு வருமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் அனைவரும் ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேல் மக்கள் வந்து புதியதை விரும்புகிறாங்க. அதாவது போட்டவங்களுக்கே போட்டுட்டு இருக்கோம், புதுசாக யாருன்னா ஒருத்தர் ஆட்சிக்கு வரட்டுமே அவங்களுக்கு வாக்களிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது தவெக அரசியல் களத்திற்கு புதியதாக வந்திருக்கிறது. தவெக கிட்டத்தட்ட வந்து கூட்டணி முடிவை வந்து அறிவிக்க உள்ளதாக, கூட்டணி ரூட்டையே மாற்ற உள்ளதாக தற்பொழுது வந்து தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. தவெக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுப்பதை குறித்து முக்கிய ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியுமா, வெற்றியை தீர்மானிக்க இடங்கள்ல அந்த கட்சி இருக்குதா அப்படின்ற ஒரு சர்வே வந்து கட்சிகள் மூலியமாக எடுக்கப்பட்டு vijay அவர்கள் இந்த கூட்டணியை வந்து முடிவெடுப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கான். அதுல ஒன்று காங்கிரஸ். காங்கிரஸுக்கு வந்து எழுபது சீட்டுக்களை வந்து vijay அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து தருவதாக வந்து சொல்லியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பீகார்ல அவர் பிரச்சாரம் செய்து தரதாக வந்து வாக்குறுதிகள் கொடுத்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. கண்டிப்பா பீகார்ல பிரச்சாரம் செய்து கொடுக்கறதா இருந்தால் கண்டிப்பா வந்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தான் இருக்கு, எழுபது இங்கே போயிடுச்சு சரிங்களா. அடுத்து பாமக வருகிறது. பாமகவிடமும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வன்னியர்கள் வாக்குகள் பாமகவிடம் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா வன்னியர் வாக்குகளையும் இந்த பக்கம் இழுக்கணும் அப்படின்ற மாதிரியான பிளானை வந்து செங்கோட்டையன் போட்டு கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால பாமகவுக்கு இருபத்தாறு சீட்டுகள் வச்சுக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று ஓபிஎஸ் டிடிவி தினகரன், அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்தவர்கள், அதிமுகவை உடைத்து வந்தவர்களை வந்து கட்சியில் இணைக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கிறாங்க. அந்த வகையில ஓபிஎஸ்க்கு எட்டுல இருந்து ஏழு சீட்டுகளும் டிடிவி தினகரனுக்கு பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து பன்னிரெண்டு சீட்டுகளும் கொடுப்பதாக வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதா தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அப்ப தவெக எத்தனை இடங்கள்ல போட்டியிட போறாங்க? தவெக மொத்தம் நூறு இல்ல இருந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு இடங்கள்ல வந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கூட்டணி வெற்றி பெறுமா தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்றத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. இந்த கூட்டணி ஒருவேளை அமைந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதனால சொன்னா காங்கிரஸ் சிறுபான்மையான வாக்குகள் வந்து இழுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் வன்னியர்கள் வாக்குகளை இழுப்பதற்கு வந்து பாமக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தில் வந்து டிடிவி தினகரன் அவருடைய கைகள் ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். அதனால பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தவெகவுக்கு எக்கச்சக்கமான ஆதரவு இருக்கு. இது மூலயமாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சர்வேகள் அவர் கட்சி மூலயமாக எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கூட்டணி அமையுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களோட விடைபெற்றுக் கொள்கிறேன்.